மூன்றாவதாக வரும் நாமம் தேஜசாமபி தேஜஸ்வி என்பதாகும். அக்னி முதலான தேஜஸுகளை காட்டிலும் மேலான தேஜஸோடு கூடிய சூரிய பகவான் என்பது முதற்பொருள். சூரியஸ்யாபி பவேத் சூரியக என்ற ஸ்ரீமத் ராமாயணத்தில் சுமித்ரா தேவியின் வாக்கியத்தை அனுசரித்து சூரிய குலத்தையும் பிரகாசம் செய்து வைக்கிற பிரகிருத்த ராமாவதாரம் செய்த ஸ்ரீமன் நாராயணன் என்பது இரண்டாவது பொருளாகிறது. ஏன சூரியக தபதி தேஜசேத்தக ந தத்ர சூர்யோ பாதி ந சந்திரதாரகம் ந தத் பாசயதே சூரியக அனுகிருதேஸ்தஸ்ய ச என்ற ஸ்ருதி ஸ்மிருதி நியாயங்களால் எல்லா உலகத்தையும் ஒளிபெறச் செய்யும் சூரியாதிகளுக்கு கூட தான் பாஸ்யனாக ஆகாமல் சூர்யாதி தேஜோ மண்டலங்களையும் ஒளி செய்து கொண்டு தன்னுள் தானே ஒளிர்ந்து வரும் ஸ்வயம் பிரகாச சித் ஏக ரசமான நிர்குண பரபிரமே தேஜசாம் அபி தேஜஸ்வி என்று கூறப்படுகிறது. நான்காவதாக வரும் நாமம்.